Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பூசணிக்காய் மோர் குழம்பு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நமக்கு எப்போவும் பருப்பு சாம்பார் காய்கறி தேங்காய் அரைச்சி ஊற்றி வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி மோர் குழம்பை வச்சு பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் எல்லா ஸ்டெப்பும் உங்களுக்கு தெளிவாக வந்து தெரியும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் சின்ன சீரகம் சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு கப் தேங்காய், ஒரு சி பச்சை மிளகா. பச்சை மிளகா வந்து உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இன்னும் ரெண்டு அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்ச ஒரு துவரம்பருப்பு ரெண்டு ஸ்பூன் ஊற வச்சுருந்தோம். இப்போ இதை தண்ணி வடிகட்டிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். துவரம்பருப்பு சேர்க்கும்போது தான் நமக்கு வந்து நல்லா வந்து மோர் குழம்பு ஒரு திக்னஸ் கிடைக்கும். இப்போ வந்து சின்னதாக ஒரு இஞ்சி துண்டு இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நைஸாக அரைச்சாச்சு. இப்போ ரெண்டு கப் தயிர் இதை வந்து மிக்சியில் சேர்த்துட்டு அதையும் நைஸாக அரைச்சி நல்லா நம்ம அரைச்சி செய்யும் போது தான் நல்லா க்ரீமியாக கிடைக்கும். அதையும் அடித்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயை சூடுபடுத்திட்டு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். எண்ணெய் நல்லா காய்ச்சதையும் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சின்ன சீரகம், அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துட்டு இது நல்லா பொரியட்டும். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. இந்த டைமில் ரெண்டு வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை இதையும் சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் வந்து ஒரு பத்து பல் முழுசாகவே சேர்த்துக்கலாம். அப்போ இதுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் வந்து ஒரு கண்ணாடி பதம் வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது நான் வந்து பூசணிக்காயை தோல் பகுதியும் விதை பகுதியும் நீக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து எந்த சைஸில் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இதை வெண்ணெயிலே நல்லா வதக்கி முக்கால் வாசி வெந்துடணும். அந்தளவுக்கு நம்ம ஃபஸ்ட்டு வதக்கி எடுத்துக்கணும். ஸோ இது வந்து சீக்கிரமாக வதங்குறதுக்காக நம்ம ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். அது கூட அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம்.
ஒரு ஏழு நிமிஷம் நம்ம நல்லா வதக்கி எடுத்தோம்னாவே இந்த பூசணிக்காய் வந்து நல்லா வெந்துடும். முக்கால்வாசி நல்லாவே வெந்துடும். ஸோ இது வந்து மூடி போட்டுட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ சீக்கிரமாகவே வெந்துடும். ஸோ இடைக்கடை எடுத்து நம்ம நல்லா கலந்து விட்டுறணும். இப்போ பாருங்கள், காய் வந்து ஓரளவுக்கு நல்லா முக்கால்வாசி நல்லா வெந்திருக்கு. இப்போ இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்ச விழுதையும் இது கூட சேர்த்துடலாம். தேங்காய், பச்சை மிளகா, சீரகம், இஞ்சி இதெல்லாம் அரைச்சி வச்ச பேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அதையும் வந்து இதில் சேர்த்துடலாம். நம்ம வந்து துவரம்பருப்பு சேர்த்ததுனால நமக்கு தி சீக்கிரமாக வந்து திக்காயிடும். அதனால கொஞ்சம் தண்ணியும் நல்லா சேர்த்துக்கலாம். திக் நல்லா தண்ணி மாதிரியே சேர்த்து இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பாருங்கள், இந்தளவுக்கு த கொஞ்சம் தே தண்ணி மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ இது நல்லா கொதிக்கும் போது நமக்கு வந்து இது நல்லா திக்காயிடும். இது வந்து நம்ம முக்கால்வாசி பூசணிக்காய் வந்து வெந்துருச்சு. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சாவே பூசணிக்காய் வந்து நல்லா வெந்துடும். அதே மாதிரி நமக்கு நல்லா வந்து mor kuzhambu வந்து நல்லா திக்காகவும் ஆகிடும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சிடலாம். பாருங்கள், இப்போயே எந்த அளவுக்கு நல்லா திக்காக வந்துருச்சுன்னு. இப்போ இது வந்து அடிக்கடி இப்படி கலந்து விட்டுட்டே இருக்கணும், இல்லாட்டி வந்து அடி பிடிச்சிரும். நல்லா அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சாச்சு. இந்த டைமில் நம்ம அடித்து வச்சுருக்க மோரையும் சாரி தயிரையும் வந்து இது கூட சேர்த்துடலாம். நம்ம தயிரை அடிச்சுட்டு செய்யும் போது தான் நல்லா க்ரீமியாக இருக்கும் தயிரும். இப்போ உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் மிக்சி ஜார் அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறேன். உங்களுக்கு நல்லா திக்காக வேணும் அப்படின்னா தண்ணி வந்து குறைவாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த டைமில் உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு உப்பு குறைவாக இருந்தால் நீங்கள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இதை ஒரு அடுப்பை வந்து மோர் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு லைட்டாக கொதி வரணும். நல்லா கொதிச்சிடக்கூடாது, கொதிச்சிட்டா திரிஞ்சு போயிடும். லேசாக இப்போ பாருங்கள், அங்கிட்டு இங்கிட்டு ஒன்று ஒன்றா அப்படி வந்திருக்கு பாருங்கள் ஒரு கொதி. இந்த மாதிரி வரும்போதே ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கொதிக்க விடக்கூடாது குழம்ப வந்து mor குழம்ப.
இப்போ கொதி வந்துருச்சு. லேசான கொதி வந்ததையும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு மட்டும் எடுத்துருக்கலாம். கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு சேர்த்தாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சுவையான மோர் குழம்பு வந்து ரெடி. நம்ம இது கூட வாழைக்காய் பொரியல், சாதத்துக்கு கூட நம்ம அந்த மோர் குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது வாழைக்காய் பொரியல் அல்லது உருளைக்கிழங்கு பொரியல்லாம் வச்சு சாப்பிட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மோர் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்பவும் பருப்பு சா பருப்பு சாம்பார் தேங்காய் அரைச்சி ஊற்றி இந்த மாதிரி வைக்கும்போது அதுக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you.